இந்த மொத்த விடுங்க ஒழிஞ்சிருச்சா லஞ்சம் ஒளிஞ்சிருச்சா தடையற்ற மின்சாரம் அனைவருக்கும் கல்வி கல்வி கேற்ற வேலை கேற்ற சம்பளம் தரமான மருத்துவம் தம்பி உத்தரப்பிரதேசத்துல மருத்துவமனையில பாயில படுத்து தரையில தம்பி ஒரு நோயாளி அவனுக்கு போத்தலை ஏற்றுவதற்கு ஒரு ஸ்டாண்ட் நிறுத்தம் கிடையாது ஒரு அம்மா கையில் பிடிச்சிருந்த இந்த கை வலிச்சிருச்சு இந்த கையில பிடிச்சிருக்க இது குஜராத்து மாடு காஞ்சிபுரத்துல ஒரு மருத்துவமனை ஒரு நோயை அடிப்படுத்தி அவருக்கு குழுக்க சேர்த்துறதுக்கு ஸ்டாண்டு கிடையாது ஒரு அம்மா கையில பிடிச்சிட்டே இருக்கு இந்த கையில பிடிச்சிருக்கு படிச்சிருக்கு இந்த தொடப்பா இருக்குல்ல தொடப்பா இந்த பிடி போட்டது என்னது சொல்றது மாப்ப அந்த மாப்ப அந்த மாப்பு இருக்குல்ல அதுல ஒரு குச்சி இருக்குங்களா அந்த மாப்ப வச்சு அந்த குச்சி அந்த இதுல கட்டி அந்த அந்த நோயாளிக்கு குடும்பம் சேர்ந்து இது என்னது திராவிட மாடல் அது குஜராத் மாடல் இது திராவிட மாடல் ரெண்டுமே மாடல் இதை காயிலாங்கடையில தூக்கி போடல் அதேவே ரெண்டு ஓடி மூணு கோடிக்கு ரஞ்சு ரோவர் காஞ்ச ரோபர் எதையோ ஓட்டி கிடைக்கிறாங்க இவன்னு பழைய துரு பிடிச்சா அம்பாசரத்துக்கு குடுத்துறோம் மாடு அந்த மாடல் கருமம் கரும உன் மாடல்லே மண்ணணி போட என்ன வச்சிருக்கேன் அஞ்சு லட்சம் கொடி கட்டணும் நூறு ஏக்கர்ல மாநாடு போட்டோம் ஆயிரம் கோனு வெட்டம் ஏ மாநாட்டின் தலைவர் இளைஞர் தலை செயலாளர் பேசி கொண்டு போது நாற்காலி மட்டும் தான் இருக்கு வருவதே இல்லைடா ஒரு தான் சோரட்டிக்கு இத்தனை ஆயிரம் மக்கள் ஒரு காசு இல்ல கோட்டர் இல்ல பிரியாணி இல்ல இத்தனை ஆயிரம் உணர்வுள்ள மக்கள் உடுமலைப்பேட்டையில சீமான் பேசுறான் அவ்வளவுதான் உங்களை மாறி மாச கணக்கா இளைஞரணி மாநாடு வருகிறார் என் ஐயா பொன்முடி திரளுங்கள் திரளுங்கள் தமிழர்கள் திரளுங்கள் சேலத்திலே மாநாடு அவர் வந்த நிலம் பூமி கூறி கூப்பிட்டீங்க ஒருவே வகையில் தம்பி பேசிக்கிட்டு இருக்கார் உதயநிதி ஸ்டாலின் இங்க மூணு சீட் விளையாடிக்கிட்டீங்க அங்க அண்டால பிரியாணி அள்ளிக்கிட்டு ஓடிக்கிட்டீங்க அந்த சமயக்கார எங்க உப்பு பாக்கெட்டு தூக்கிட்டு என்னையா தூக்கிட்டு ஏங்க அப்படியே கறி எடுத்து அப்படியே போயிட்டாங்க நாங்களும் கட்சிக்காரங்க இது நல்லா இருந்தாங்க ஏ இங்கிட்டு கேட்காதப்பா மேடையில பேசிட்டு இருக்க அங்கிட்டு கேளுப்பா என் பிள்ளைக்கு பணம் கட்ட முடியலன்னு ஒருத்தன் ஒரு உண்ணில ஏந்திட்டு வாசல்ல மாநாட்டு வெளியில வர்றவங்க கிட்ட கையணி இல்லையா கோடி கோடிய வசூலித்த பிக்காணி அதுல ஐநூறு ரூபாய் போட்டியான பள்ளி அவன் படிக்க முடியல பிள்ளைய படிக்க வைக்க முடியலைன்னு மாநாட்டு வாசல்ல கயாணி இல்லையா மானம் இன்று ஒரே ஒரு ஆட்சிதான் தமிழர் ஆட்சி அறம் சார்ந்த ஆட்சி எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியை பொங்கிடுக வாய்மை என்றே நீ செங்கதை செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிரமிக்க நம் தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் ஒன்று விரைந்து வளர்ந்தது என்று குந்தி குரல் எடுத்து குவாய் கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து நம் புலன்கள் மறைத்து தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கன் விளங்குகிட்ட தாயகத்தை நமக்குள்ள உரிமை அவனுக்குங்கிறான் அப்படிதான் வழி வழி எவனுமே நம்ம முன்னோர்கள் தண்ணி ஊத்தெழுப்பிட ராஜா இருக்கான் இதுக்கு மேல எந்திரிக்கல வச்சுக்க உடனே அப்படியே அடக்கம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் இப்படி பாரு நடுக்கும் பகையின் பேர் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசாய் இதுவரைக்கும் இதுக்கு முன்னாடி வென்று வருவான் திராவிட காடை நம்ம தாத்தா தான் ஏன் நம்மளை மாதிரிதான் ஏமாந்து அப்படியே வேப்பல அடிச்சோன்னு மயங்கி மயங்கி மண்டையாட்டி அப்படி இருந்த ஒரு காலகட்டத்துல ஓங்கி செவில் அரைஞ்சவனே என்னப்பா அவருக்கு தெளிவு அப்படி ஒரு தெளிவு அவருக்கு வருது வருவன் வென்று வருவான் திராவிட காலை என்று பாடிய புரட்சி பாவனன் நறுக்கு ஓம் வகை வரும் நான் தமிழர் நான் தமிழர் என்று முரசலைவான் அடுத்த வரிய கவனி அடுத்த வரி ரொம்ப முக்கியம்

உன்னை என்ன செஞ்சு சரி செய்ய முடியும் உதயநிதி துன்ப நிதி தவிர எதுவும் இருக்காது உன்னை என்ன செய்யறதுன்னு தெரியலண்ணா பல முகமுடி இந்தியா திராவிட அடுத்து தேவது நாடக చేతిలో మొదటి గిలిచి పోటాచి అదకపరం చాది పోయర్చి అబరం మగా ఇలి ఇస్లాం కత్తు నేను ఏన్న పని కలుగుంది లైవై పోటాచి సిందాల్ పోటాచి లక్ష్ పోటాచి tamam పోటాచి మెడి మిక్సీ పోటాచి చెంగల వచ్చి దచాచి ఆ தம்பி இப்ராய்மா எதோ ஒரு தம்பி நினைக்கிறேன் எங்க அண்ணனை அனுப்புங்க ஒரு பச்சை மட்டையை கொடுத்து அனுப்புங்க சாப்பிட்ட தம்பில்ல எனக்கு தெரியாது பச்சை மட்டையில என்ன தெரியாது எனக்கு நாட்டில் இருக்கும் என் தம்பி விசோங்கண்ணே அதெல்லாம் இவனுங்கன்னா இவங்க சரி பண்ணி இவனுக்குலாம் பச்சை மட்டை வைத்துன்னு தானே சரி அதை அப்போ எனக்கு ஒன்றும் என்னது எனக்கு பச்சை மட்டை வைக்கணும் பட்டமிக்குன்னு ரெண்டு மூணு தடவை சொல்லும்போது எனக்கு பொருள் கொடுத்தன பேச்சு தம்பி வந்து ஏய் இதெல்லாம் ரொம்ப சரி கிடையாது இவனா பச்சை மட்டை வைத்தியம் சரியா சரியாக வரும் என்னமோ சொல்லாமல் இருக்கு நம்ம ஊர்ல எனக்குலாம் கபடியில கை விட மட்டையை செதுக்கி இப்படி கட்டி முட்டை பத்த போட்டு இப்படி எண்ணெயை போட்டு விட்டுவாங்க அந்த மாதிரி வைத்தியம் இருக்குன்னு நினைச்சேன் உண்மையில் இப்படி கை